வணக்கம். சிலம்பு செல்வர் ம பொ சி. சென்னையில் உள்ள சால்வன் குப்பத்தில் மயிலாப்பூர் பொன்னுச்சாமியின் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறில் பிறந்தவர் சிவஞானம். சுருக்கமாக ம பொ சி என அழைக்கப்பட்டார். இவர் குடும்ப வறுமையால் மூன்றாம் வகுப்புடன் படிப்பை கைவிட்டு நெசவு செய்வது, அச்சு கோர்ப்பது உள்ளிட்ட வேலைகளை செய்தார். இளைஞரானதும் காங்கிரஸில் இணைந்து விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று எழுநூறு நாட்கள் சிறையில் இருந்தார். சிறையில் இருந்த காலத்தை சிலப்பதிகாரம் படிக்க பயன்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தமிழ் முரசு எனும் இதழை துவக்கி தமிழ் மொழி பேசுவோர் வாழும் பகுதிகள் தமிழகத்திற்கு சொந்தம் என்ற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தினார். இதை அரசியல் முழக்கமாக்கும் வகையில் தமிழ் அரசு கழகம் என்ற கட்சியையும் துவக்கினார். மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை தமிழ்நாடு என மாற்றும் கோரிக்கையை முன்வைத்தார். மொழிவாரி மாநிலங்கள் பிரிப்பின் போது திருத்தணி, செங்கோட்டை, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளை தமிழகத்துடன் இணைக்க போராடி வெற்றியும் பெற்றார். டாக்டர் பத்மஸ்ரீ உள்ளிட்ட உயரிய விருதுகளை பெற்ற இவர் தமது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மூன்றில் மறைந்தார். சிலம்பு செல்வர் ம பொ சி. நன்றி.